Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பாசி பயிறு வச்சு ஒரு பணியாரம் ரெசிபி செய்ய போகிறோங்க. அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. நல்ல ஒரு ரிச் ப்ரோட்டீன் நிறைந்ததுங்க. நார் சத்து வந்து நிறைய இருக்குது. இது எல்லாருமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. பாசி பயிறு பணியாரம் செய்யறதுக்கு இதில் ஒரு டம்ளர் பாசி பயிறு எடுத்திருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். கால் டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு பச்சரிசி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இட்லி அரிசி சேர்த்திக்கலாங்க. நான் வந்து பச்சரிசி கால் டம்ளர் சேர்த்துறேன். வெந்தயம் அரை ஸ்பூன். இப்போ தண்ணி விட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாசிப்பயிறு கழுவி எடுத்துகிட்டு அதுக்கு ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதாவது இது ஊறுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் ஆகும். ஒரு சில பயிர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடுங்க. ஒரு சில பயிர் ஊறுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் சேர்த்தி ஆகும், ஒரு எட்டு மணி நேரம் ஆகும். உங்களுக்கு எப்படி அந்த பயிரோட தன்மை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இது ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. ஆறு மணி நேரம் கழிச்சிட்டு பார்க்கலாம். பச்சை பயிர் ஊற வச்சு ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பச்சை பயிர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி ரெண்டாக உடஞ்சி வரணுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பச்சை பயிர் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற பாசிப்பயிரும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துட்டேங்க. இது ஒரு மூணு மணி நேரம் இருக்கட்டும். பணியாரத்துக்கு வந்து வெங்காயமெல்லாம் வதக்கி சேர்த்திக்கலாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். உளுந்தம்பருப்பு வந்து அப்படியே செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து நல்லா துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இருக்குங்க.
இஞ்சி வந்து துருவி சேர்த்திங்க அப்படின்னா எல்லா இடத்துக்குமே ஈவனாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து கலந்துட்டேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்திட்டேன். இப்போ நம்ம வதக்கின வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் மூடி அளவு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த பணியாரம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைம் குழந்தைகளை ஸ்கூல் விட்டு வரும்போதும் கூட இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி நல்ல நார் சத்து வந்து இதில் நிறைய இருக்குங்க. ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலந்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணியாட்ட கலந்துட்டீங்க அப்படின்னா அந்த திக்னஸ் போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு பணியாரம் வந்து நல்லா வராதுங்க. நம்ம வந்து அரிசி வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக சேர்த்திருக்கோம். முழுக்க முழுக்க நம்ம வந்து பாசி பயிறு தான் சேர்த்திருக்கோம். அதனால் மாவு வந்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நல்லாவே கலந்துட்டோங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி பணியாரக்கல் வச்சுட்டோங்க. இப்போ கல் வந்து நல்லா கொஞ்சம் சூடாயிடுச்சுங்க. நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வருங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நல்லா பிடிச்சிக்கும். எண்ணெய் வந்து நல்லா பிடிச்சிருந்ததுனா தான் நம்மளுக்கு பணியாரம் வந்து நல்லா ஒட்டாமல் வருங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம்.
ஒரு முக்கால் குழிக்கு ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓரங்கள் ஊற்றிட்டு அடுத்தது வந்து சென்டரில் ஊற்றுங்க. நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இப்போ வந்து மேலே எல்லாம் எண்ணெய் விட வேண்டாங்க, நம்ம விட்ட எண்ணெயே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு பணியாரம் வந்து நல்லாவே எல்லாமே வெந்து வந்திருக்குங்க. திருப்பி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்டிக் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்பூன் வச்சும் கூட நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். எல்லாமே திருப்பி விட்டுட்டேங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் நல்லா வேகட்டும். நமக்கு பணியாரம் வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தோன்னா பார்த்தீங்களா எதுவுமே ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த பெருங்காய வாசம், நம்ம சேர்த்திருக்கிற தேங்காய். இப்போ நீங்கள் அடுத்த டைம் வந்து நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணும்போது அவ்வளோ எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. எண்ணெய் வந்து லைட்டாக தொடச்சிங்கனாலே போதும். ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ மீதி இருக்கிறத ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ பணியாரம் வந்து நம்ம நல்லா சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் வந்து இந்த பணியாரத்துக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நெடக்கடலை பருப்பு சட்னி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி செய்யலாம், வெங்காய சட்னி செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கார சட்னியே ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. அந்த பெருங்காய வாசம், அந்த தேங்காயோட டேஸ்ட்டு எல்லாமே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்குதுங்க. அதுவும் இந்த சட்னிக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.